Friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறது, பொதுவாகவே ஒரு வீடுன்னா நமக்கு பெண்களுங்கிறவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ அந்த பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னால் பூ தான். ஸோ அந்த பூவிலையுமே ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு விதமான பூ பிடிக்கும். ஸோ நார்மலாக எல்லா பெண்களுக்கும் பிடிச்சது வந்து ரோஜா பூ தான். ஸோ ரோஜா பூ மட்டும் இல்லாமல் மல்லிப்பூ, முல்லைப்பூ, அப்புறம் வந்து செவ்வந்தி பூ, இந்த மாதிரி எல்லா பூவுமே பெண்களுக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டு கார்டனை பற்றி தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இதில் வந்து எல்லா பூவுமே நிறைங்க வச்சுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் செவ்வந்தி தான் வச்சுருக்கோம். ஸோ செவ்வந்தி வந்து என்னோடய ஒய்ஃப்க்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்களோட ஃபேவரட் கலர் வந்து எல்லோ. ஸோ எல்லோ செவ்வந்தி தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இதோட பூவுமே நம்ம இது ஃப்ளவர் வந்து தலையில் வைக்கிறதுக்கும் அதை பார்க்குறதுக்கே நமக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ மறக்காமல் இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது வந்து நம்ம ரோஜா பூ தான். ஸோ ரோஸில் வந்து நமக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் எவ்வளோ வெரைட்டி வந்தாலும் நம்ம நாட்டு ரோஸ் வந்து அதோட பார்க்குறதோட அதோட அழகும் சரி, அதோட கலருமே ரொம்ப நேச்சுரல் தான். ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் நிறைய பூ பூத்து, எப்படி சொல்கிறேன்னா அவ்வளோ மொட்டு மொட்டாக நிறைய வந்து பூ பூக்கும். ஸோ ஒரு ஒரு பூவுமே ரொம்ப ரொம்ப பெரிய பூவாகவும் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னோடய பையன் நிற்கிறான். ஸோ அவன் வந்து ஒரு ஹாய் சொல்கிறான். அவனுக்கும் வந்து பூ அம்மாவுக்கு பிடிச்சி கொடுக்கணுன்னு ஆசைப்படுவான். ஸோ ரோஜா பூ வந்து பார்க்குறதுக்கே நம்ம தாமரை பூ இருக்கும் இல்லையா, லோட்டஸ், அந்த மாதிரி ஒரு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த இதழ் வந்து இது நாட்டு ரோஜா பூ மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு அழகை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதோட வந்து ஃப்ளவருமே நல்லா பெரிய பூவாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் போய் இந்த ஃப்ளவருக்கு இது பண்ணியிருக்கு. அப்புறம் வந்து இது வந்து முல்லைப்பூ. ஸோ இது வந்து நித்தம் முல்லைன்னு சொல்லுவாங்க. சில வீட்டில் வந்து சீசன் முல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து சீசனில் மட்டும்தான் பூக்கும். இது நித்த முல்லைங்கிறதால இது டெய்லி உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானவங்களுக்கு, ஸோ இது சாமிக்கு பூ வைக்கிறதுக்கோ இல்லைனா பெண்களுக்கு பூ வைக்கிறதுக்கோ, இது என்னோடய ஒய்ஃப் தான் வைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு நித்த முல்லைங்கிறதால டெய்லி இது வந்து பூ பூக்கும். இப்போ நம்ம பூக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம கடையில் எதுவுமே வாங்க வேண்டாம். அந்த மாதிரி நித்த முல்லையில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒரு இடத்துலையுமே நித்த முல்லை டெய்லி பூ பூக்கும். ஸோ இதுவும் எங்களோட ஃப்ளவர் கார்டனில் உண்டு. எப்போவுமே என்ன ஃபேவரட்டுங்கிறது நம்ம நாட்டு ரோஜாப்பூ தான். ஸோ ரோஜாப்பூ வந்து ஒரு பூ வச்சா கூட நமக்கு வந்து அவ்வளோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பொதுவாகவே பெண்களுக்கு தலைமுடிக்கு அழகுனாலே பூ தான். ஸோ அந்த பூவிலையுமே சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வேணும்னா ரோஸ் பூ தான். ஸோ அந்த ரோஸ்லேயுமே நாட்டு ரோஸ் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய லேடிஸ்க்கு பிடிக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் மறக்காமல் ஒரு ரோஸ் செடி வந்து வாங்கி வைங்க, அதில் நிறைய பூ பூக்கட்டும். அப்புறம் வந்து இது வந்து ஒரு ஹெர்பல் இந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சங்குப்பூ. ஸோ இதுவும் நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். நார்மலாக இது வந்து நாங்கள் வீக்லி ஒரு டூ டைம்ஸ் வந்து இந்த சங்கு ஃப்ளவரில் வந்து நாங்கள் டீ குடிப்போம். ஸோ இது வந்து நல்லாவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்லேயுமே ஃப்ளவர் கார்டனோ இந்த மாதிரி ஹெல்தி எல்லாமே ஃப்ளவர் எல்லாமே நீங்கள் வைங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு இது வந்து இப்போ தான் வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனகாமரம்னு சொல்லுவாங்க. ஸோ கனகாமரம் வந்து இப்போ தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதுவுமே பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எங்கள் வீட்டு ஃப்ளவர் கார்டன் நாங்கள் காமிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye bye.